TRB தகுதி தேர்வு. பல உயிர் பிரித்தெழுதுக. பல கூட்டல் உயிர், அப்போ பி தான் ஆன்சர். பி தான் ஆன்சர். இல்லாது கூட்டல் இயங்கும் சேர்த்து எழுதுக. இல்லாது அப்படிங்கிறதுல இறுதியில் உகரம் இருக்குது, வருமொழியில் உயிரெழுத்து வந்திருக்குது. வருமொழி உயிரெழுத்து வந்து இல்லாது என்கிற உகரம் வந்துச்சு அப்படின்னா அந்த உயிர் வரின் உக்குரல் மெய்விட்டு ஓடும் என்ற விதிப்படி தூவை விட்டுட்டு தூவில் இருக்கக்கூடிய ஊ இத்தை விட்டுட்டு ஓடிடும். அப்போ இத்தும் ஈயும் சேர்ந்து இல்லாது இயங்கும் என்று மாறும். அப்போ இதுதான் ஆன்சர். வன்கீரை, இதை நம்ம பிரித்தோம்னா வன்மை கீரை தான். வன்மைங்கன்னா வளமைன்னு அர்த்தம். அது வன்கீரைன்னு பிரிக்கக்கூடாது, வன்மை கீரை தான். ஏன்னா வன்மை கீரை தான் ஈறுபதல் விதிப்படி வன்கீரையாக மாறி இருக்குது. அதனால் வன்மை கீரை என்பதுதான் சரியான ஆன்சர். உதித்த என்ற சொல்லுக்குரிய எதிர்ச்சொல். உதித்த அப்படின்னா மறைந்த, இதுதான் ஆன்சர். சோம்பல் உங்களுக்கு நல்லா தெரியும். அந்த சோம்பலுக்கு எதிர்ச்சொல் என்ன அப்படின்னா சுறுசுறுப்பு. பொருந்தாத சொல்லை தேர்ந்தெடுக்க. ஹைக்கூ, சென்ரியு, மரபு கவிதை, லிமரிக்கு. இதில் ஹைக்கூ, சென்ரியு, லிமரிக்குலாம் புதுக்கவிதையினுடைய வடிவங்கள். அதுக்கு எதிர்ச்சொல் என்னென்னா பொருந்தாத சொல்லு மரபு கவிதை தான். மரபு கவிதைங்கிறது இலக்கணத்தோடு எழுதக்கூடிய கவிதை. இது பூரா இலக்கணம் இல்லாத புது கவிதை. அதனால் இதுதான் ஆன்சர், பொருந்தாத சொல். பொருந்தாத இணை எது அப்படின்னா தோல் கருவி, உடுக்கை தவண்டை, நரம்பு கருவிகள் யாழ் வீணை, காற்று கருவிகள் குழல் சங்கு, கஞ்ச கருவிகள் சாளரா சேகண்டி. இதில் யாழ் வீணை நரம்பு கருவி தான், காற்று கருவிகள் குழல் சங்கு தான், கஞ்ச கருவிகள் சாளரா சேகண்டி தான். தோல் கருவியில் உடுக்கை சரிதான், தவண்டைங்கிறது தோல் கருவி இல்லை. அதனால் பொருந்தாத இணை ஏ தான் ஆன்சர். இப்போ பொருந்தாதவற்றை கண்டறிக. தோசை வைக்கப்பட்டது செய்வினை தொடர், அப்துல் நேற்று வந்தான் தன்வினை தொடர், கவிதை உரை படித்தால் செய்வினை தொடர், கோவலன் கொலை உண்டான் செயற்பாட்டு வினை தொடர். இதில் பொருந்தாதவற்றைன்னா இதில் பார்த்தீங்கன்னா அப்துல் நேற்று வந்தான் என்பது சரியானது தான், தன்வினை.
இந்த வினாத்தானுடைய பகுப்பாய்வு முழுமையாக சேனல் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேன், லிங்க் கொடுத்துருக்குறேன், அதை பார்த்து பயன்பெறுங்க. Thank you.